வணக்கம். இப்போ இந்த பரிகாரம் மீன ராசிக்காரங்களுக்கு என்ன பரிகாரம் அப்படின்றத பார்க்குறேங்க. இந்த பரிகாரத்தை பார்க்கறதுக்கு முன்னுக்கு உத்தர காலாமிர்தம் அதோடைய கதாநாயகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா மகாகவி காளிதாசன். இந்த மகாகவி காளிதாசனுக்கு உடனே வந்து உதவி செய்தது யாருங்க? அவர் எல்லாரும் ஊரில் சொன்னாங்க, நீ முட்டாளு முட்டாளு மடையன்னு சொன்ன பொழுது அவர் வந்து அப்படியே காளி கோயிலில் போய் நாக்க புள்ளியே பிடிச்சி இழுத்துக்கிட்டு, காளி வந்து எனக்கு அறிவு கொடுக்கலன்னா அந்த நாக்கை அப்படியே துண்டிச்சிருவேன்னாரு. காளி தேவி இறங்கி வந்து மூக பஞ்சசதி அப்படின்னு மந்திரத்தை எழுதுனுச்சு. அதுக்கப்புறம் அவர் எழுதின புத்தகங்க கல்யாணம், பொருத்தங்கள், ஜாதகம், மருத்துவம், என்னென்ன அப்படியே ஆட்சி பண்ணுறது எல்லாத்தையுமே அவர் எழுதினார். அவர் தொடாத ஒரு சப்ஜெக்டே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த மீன ராசிக்காரங்களுக்கு ஜென்மத்தில் ராகு இருக்கு. மிக சிறந்த பரிகாரம் விஷ்ணு துர்க்கைங்க. இந்த விஷ்ணு துர்க்கை அதுதான் மகாகவி காளிதாசனுக்கு துர்க்கை தானே வந்து உதவி செஞ்சிச்சு அப்படின்னா விஷ்ணு துர்க்கை இந்த மீன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப சிறப்பு. ஏழரை சனி காலம், சனி கவச ரட்ச, சுதர்சன ரட்ச உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இதையெல்லாம் தாண்டி கோயிலுக்கு போங்க. சனிக்கிழமையில சுத்த சையமாக இருந்து எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு நவக்கிரகம் பிரதிஷ்டை பண்ண கோயிலில் சனீஸ்வர பகவானுக்கு எள் விளக்கு தீபங்கள் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. இன்னும் சுலபமான ஒரு பரிகாரம் சொல்லணும்னா பைரவர் வழிபாடு பண்ணுங்க. வீட்டில் பைரவருக்குன்னு தனியாக எண்ணெய் இருக்கிறது, அந்த எண்ணெயை வாங்கி அந்த பைரவர் வீட்டில் வந்து அகல் விளக்கு போடக்கூடாது, வெண்கல விளக்குல பைரவருக்கு விளக்கு ஏற்றுங்க. ஏன்னா பைரவர் தான் சனி பகவானுடைய குரு. பைரவர் சொன்னால் சனி பகவான் கேட்பாரு. அதனால பைரவர் வழிபாடு பண்ணுங்க. அது ரொம்ப எளிய வழிபாடு, ரொம்ப ரொம்ப குறைவான செலவை கொடுக்கக்கூடிய வழிபாடு. என்கிட்ட வந்து பல பேர் வந்து இந்த பைரவர் எண்ணெய் வாங்கி போய் பண்ணனவங்க மிகப்பெரிய பெரிய தனவான்கள், கோடீஸ்வரன்கள். அவர்லாம் சொன்னார், வாழ்க்கையில் இந்த அளவுக்கு நிம்மதி, சாந்தி, சமாதானம் எனக்கு கிடைச்சதே கிடையாதுங்க. இந்த பைரவர் வழிபாடு பண்ண ஆரம்பிச்ச அந்த எண்ணெய் தீபம் வீட்டில் எரியும் பொழுது வீட்டில் அவ்வளோ மங்களம் சௌபாக்கியம் உண்டாகி இருக்குங்க. ஒரு பெண்ணு சொன்னாங்க, நான் 10 வருஷமாக வீட்டை உடச்சி செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், முடியலங்க. இந்த எண்ணெயை நான் வழிபாடு பண்ணேன், எனக்கு வந்து வெற்றியாக வந்து குமிஞ்சது, இப்போ எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. அதுதாங்க சிறந்த பரிகாரம். அப்படின்னா தர்மத்தை சார்ந்து நடந்து கொள்வது மீனராசிக்காரர்களுக்கு சிறப்பு. கடன் வாங்கி கடன் கொடுக்காதீங்க, யாருக்கும் ஜாமீன் கையெழுத்தெல்லாம் போடாதீங்க, கண்டிப்பாக நீங்கள் வெல்வீங்க.